Welcome to face mask சரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா பத்து நாள் கெடு வச்சுருந்தாரு. நான் தலைமைக்கு கெடு வைக்கல அப்படின்ற மாதிரி அந்தர பெட்டி அடிச்சிட்டாரு. அதே மாதிரி வந்து எடப்பாடியோட ஆதரவாளர் இருக்கார் என்பி இன்பதுரைன்றவர் ஒரு மேடையில் பேசும்போது, விஜய் பார்த்தீங்கன்னா அவரோட கட்சியை காப்பாற்றணும்னா அதிமுகவோட தான் பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்கணும். அவர் அதை அவரை காப்பாற்றிக்க அதிமுகட்ட பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்க மாதிரி வந்து ஒரு விஷயத்தை பொதுவெளியில் பேசினால மிகப்பெரிய லெவலில் அதிர்ச்சி. விஜய் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வரேன்னு சொல்லவே இல்லை. அதிமுக பாஜக தான் பார்த்தீங்கன்னா விஜயோட பேசிட்டு இருக்காங்க. விஜய் தனித்து போட்டியிட்டால் அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். ஆனால் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் தரோன்ற மாதிரி சொன்னாலுமே விஜய் தனித்து போட்டியிடுற பட்சத்தில் தனியாக அவரோட அவரே சிஎம் கேண்டிடேட்டாக பார்த்தீங்கன்னா முன்னிறுத்தும் பட்சத்தில் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. கூட்டணியில் சேரதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு. அப்படி சேர்ந்தாலுமே எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் தான்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.